thiruvanamalai மாவட்டத்துல கிட்டத்தட்ட பதினாறு கோடி ரூபாய் செலவுல கட்டின பாலம் இந்த தென்பெண்ணை ஆத்துல வெள்ளம் வந்து உடஞ்சு போய் அடிச்சுட்டு போயிருக்கு. அந்த பாலம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து வருஷமா மக்கள் போராடி கேட்டு வாங்கின பாலம். எப்படி அந்த பாலம் அப்படி உடஞ்சது, அது அதனால மக்கள் எப்படிலாம் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம அடுத்ததா தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆப்பு வைக்கிற மாதிரி ஒரு நியூஸ் சொல்லியிருக்கிறாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, வங்கக்கடல்ல மறுபடியும் ரெண்டு காற்றழுத்த தாழ்வு மையம் உருவாகி இருக்கிறதா வானிலை அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வீடியோ பார்க்குற நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் வீடியோஸ் போடுற எனக்கும் ஒரு சப்போர்ட்டா ஒரு மோட்டிவா இருக்கும். ஸோ கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். thiruvanamalai மாவட்டத்துல செங்கத்துக்கு பக்கத்துல அகரம்பள்ளிப்பட்டுக்கும் தொண்டமானூருக்கும் இடையில ஒரு பாலம் கட்டியிருக்கிறாங்க. அந்த பாலம் பாத்தீங்கன்னா தென்பெண்ணை ஆத்துல வெள்ளம் வந்ததுல அடிச்சுட்டு போயிருச்சு. அதுவும் பாருங்க, கட்டி மூணு மாசம் தான் ஆகுது, மூணே மாசத்துல அடிச்சுட்டு போயிருக்கு. இதை ஓபன் பண்ணி வச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த ஊரோட மாவட்ட செயலாளரும் அப்புறம் பாத்தீங்கன்னா அமைச்சர் வேலு அவர்கள் வந்து திறந்து வச்சிருக்காங்க. செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி திறந்து வச்சிருக்காங்க. பதினாறு கோடி ரூபாய் செலவுல கட்டின பாலம் கிட்டத்தட்ட மூணே மாசத்துல அடிச்சுட்டு போயிருக்கு. இந்த பாலம் எதனால அடிச்சுட்டு போயிருக்குன்னு சொல்றாங்கன்னா, சாத்தனூர் அணையில, அதாவது இந்த பாலத்துல இருந்து சாத்தனூர் அணை ஒரு இருபத்தி நாலு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கு. சாத்தனூர் அணையில அதிகமா தண்ணி திறந்துட்டதுனால, அதிகமான ஒரு ஃபோர்ஸ்ல வந்தனால இந்த பாலம் அடிச்சுட்டு போயிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த பாலத்தை கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட பத்து வருஷமா அங்க இருக்கிற மக்கள் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. இந்த பாலம் இல்லாதனால அங்க இருக்கிற மக்கள் பாத்தீங்கன்னா அகரம்பள்ளிப்பட்டுல இருந்து thondaimanor போறதுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு கிலோமீட்டர் சுத்தி போற மாதிரி இருந்துச்சு. பத்து வருஷம் போராட்டத்துக்கு அப்புறம் இந்த பாலம் கட்டணும்னு எல்லாமே ரொம்பவுமே சந்தோஷமா இருந்திருக்காங்க. ஓகே, நம்ம ஊருக்கு பாலம் வந்துருச்சு, இனிமேல் அரை கிலோமீட்டர்ல நம்ம இந்த ஊர்ல இருந்து அந்த ஊருக்கு போய்க்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்ல இருந்திருக்காங்க. இந்த வெள்ளம் வந்து மூணே மாசத்துல அடிச்சுட்டு போனோடனையும் அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, பதினாறு கோடி ரூபாய் பட்ஜெட்ல கட்டின பாலம் மூணு மாசம் கூட தாங்கலைன்னா நீங்க எந்த அளவுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருக்கீங்க, உங்களை நம்பி நாங்க எப்படி இந்த பாலத்துல டிராவல் பண்றது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இந்த பாலத்தை கட்டும் போதே அங்க இருக்கிற மக்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க, இது ரொம்ப ஹைட்டு கம்மியா இருக்குங்க, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி மழை வந்தப்பயே இந்த ஹைட்டுக்கு தண்ணி போச்சு, அப்படிங்கிறப்ப நீங்க கொஞ்சம் ஹைட் ஏத்தி கட்டுங்க அப்படின்ற மாதிரி மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அங்க இருக்கிறவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லைங்க, எங்க மேல இருக்கிறவங்க இந்த மேப்பை தான் கொடுத்துருக்காங்க, இந்த ஸ்ட்ரக்சர்ல தான் கட்டணும்னு சொல்லியிருக்கிறாங்க, எங்களால எதுவும் பண்ண முடியாது, கவர்மெண்ட் இதை தான் அப்ரூவ் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல ஒரு பாலம் கட்டி இருந்திருக்கிறாங்க. அந்த பாலம் இந்த வெள்ளத்துல அடிச்சுட்டு போல, அது இன்னும் ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. பட் இப்ப மூணு மாசம் முன்னாடி கட்டின பாலம் அடிச்சுட்டு போயிருக்கு. இந்த பாலம் அடிச்சுட்டு போனதுக்கான மெயின் ரீசன் என்னவா இருக்குன்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த பாலம் ரொம்பவுமே தாழ்வா கட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து அடியாச்சு ஹைட்டா போட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பா இது தண்ணி அழகா பாலத்துக்கு கீழே போயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்ப ரொம்ப தாழ்வா இருக்கும்போது தண்ணி அந்த ஃபோர்ஸ்ல வரும்போது அந்த தண்ணியை தடுத்துக்கிட்டு இந்த பாலம் இருந்திருக்கு. அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுது, தண்ணி வர ஃபோர்ஸுக்கு அந்த பாலத்தையே உடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த பாலம் அந்த தண்ணியை தடுத்துக்கிட்டு இருந்தனால வந்த தண்ணி இந்த பாலத்தை தாண்டி போக முடியாம பாலத்துல பட்டு ஊருக்குள்ள தண்ணி ரிவர்ஸ் ஆகி போயிருக்கு. அதுல பட் அதுல மட்டும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது வீட்டுக்குள்ள தண்ணி பூந்து எல்லாமே அடிச்சுட்டு போயிருக்கு. இதை பத்தி அங்க இருக்கிற கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் எந்த ஒரு முன்னெச்சரிக்கையா எந்த ஒரு இன்டிமேஷனுமே அங்கே இருக்கிற மக்களுக்கு கொடுக்கலன்றாங்க. இப்படி இந்த பாலம் தடுத்து தண்ணி ஊருக்குள்ள வந்தனால அங்க இருக்கிற ஒரு எட்டு மாடு அடிச்சுட்டு போனதா சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த இருபது வீடு சேதாரம் ஆயிருக்கு. அந்த இருபது வீட்லையுமே இருந்த ட்ரெஸ்ஸு, அவங்க சேர்த்து வச்சிருந்த பணம், அவங்க பாத்திரம் எல்லாமே அடிச்சுட்டு போனதா சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா முன்னாடி கவர்மெண்ட் எந்த ஒரு இன்டிமேஷனும் கொடுக்கல அப்படிங்கிறப்ப எங்களுக்கு எப்படி தெரியும் தண்ணி வருது அப்படின்ற மாதிரி எல்லாருமே கேட்குறாங்க. இப்போ கவர்மெண்ட் அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்கிறாங்கன்னா, சரி நாங்கள் இந்த பாலத்தை சீரமைச்சு தரோம், மறுபடியும் கட்டி தரோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல கட்டின பாலம் இந்த வெள்ளத்துல அதே ஊர்ல தாங்கி நின்றுருக்கு. ஆனால் இப்போ கட்டின பாலம், இவ்வளோ டெக்னாலஜி இருந்து கட்டின பாலம் மூணே மாசத்துல உடஞ்சிருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல போடுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா வங்கக்கடல்ல, அதாவது தெற்கு வங்கக்கடல்ல ரெண்டு காற்றழுத்த தாழ்வு மையம் உருவாயிருக்கிறதா வானிலை அறிக்கையில சொல்லியிருக்கு. இதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா நாளைக்கு ஒரு புயலா மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் தாமதமாகி இந்த வாரத்துக்குள்ள அது புயலா மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததா உருவாயிருக்கிற காற்றழுத்த தாழ்வு மையம் பாத்தீங்கன்னா ஒரு டிசம்பர் பிப்டீன் வாக்குல கரையை கடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரெண்டு காற்றழுத்த தாழ்வு மையமும் உருவானதுல எந்தெந்த ஊருக்கு பிரச்சனையா இருக்கும்னு பாத்தீங்கன்னா வழக்கம் போல ஸ்ரீலங்கா, தமிழ்நாடு, சென்னை இவங்க எல்லாத்துக்குமே பிரச்சனையா தான் இருக்க போகுது. இது புயலா மாறுச்சுன்னா அடுத்தடுத்து ரெண்டு புயல் வரும், கண்டிப்பா ஒரு பெருத்த சேதாரத்தை கொண்டு வரும். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணிருங்க. ஸோ கண்டிப்பா நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் சென்னை இந்த மாதிரி கடலோர பகுதியில் இருக்கிறவங்க அப்படிலாம் இருந்தாங்கன்னா ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.